வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி வீட்டுக்குள் உட்கார்ந்து கலகலப்பாக பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து சகிக்க முடியாத பாக்கியா இதற்கு இப்பவே முடிவு கட்ட வேண்டும் என்று கோபியிடம் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போக வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி இருந்தால் நானே உங்களை வெளியே அனுப்ப வேண்டியதாக இருக்கும். அதனால நீங்களே உங்க வீட்டுக்கு போவது நல்லது என்று அனைவருக்கும் முன்னாடியும் கோபமாக பேசிவிட்டு வெளியே போய்விட்டார். உடனே கோபி பாக்கியா சொல்வது சரிதான், நான் இந்த வீட்டில் இருக்க முடியாது, கிளம்புகிறேன் என்று சொல்லி கிளம்பும் பொழுது திடீரென்று நெஞ்சு வலி வந்துவிட்டது என உட்கார்ந்து விட்டார். அப்போது செழியன் டாக்டரை கூட்டிட்டு வரும்போது கோபிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் டென்ஷன் ஆகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டார். இதனால பயந்து போன ஈஸ்வரி, கோபி நீ இங்கே இரு, நான் பாக்கியாவிடம் பேசி சமாளித்து விடுகிறேன் என்று தூங்க சொல்லிவிட்டார். பிறகு வீட்டுக்கு வந்த பாக்கியாவிடம் கோபி இங்கே இருக்கட்டும், எனக்கு இருப்பது ஒரே மகன் தான், அவனையும் நான் இழக்க தயாராக இல்லை, நான் உன்னிடம் அடிப்பிச்சு கேட்கிறேன், தயவு செய்து என் பிள்ளையை என்னிடமிருந்து பிரித்து விடாது என்று சென்டிமெண்டாக பேசி பாக்கியாவின் வாயை அடைத்து விடுகிறார். இதனால எதுவும் பேச முடியாமல் போன பாக்கியாவிடம் மறுபடியும் ஈஸ்வரி வைத்த வேண்டுகோள் என்னவென்றால், என் பிள்ளைக்கு தற்போது மன நிம்மதி தேவை, அதனால் அவன் உடம்பிருக்கும் கண்டிஷனுக்கு மறுபடியும் கோர்ட்டு கேஸ் என்று அலைய முடியாது, அதனால நீ கோபி மீது கொடுத்த கேஸை வாபஸ் வாங்க வேண்டும் என்று பாக்கியாவிடம் கேட்கிறார். அதற்கு பாக்கியா, உங்க பிள்ளை செஞ்ச தவறால் அந்த சாப்பாடு சாப்பிட்டவர்களுக்கு ஏதாவது ஆயிருந்தால் யார் பொறுப்பாக இருக்க முடியும், அப்பொழுது உங்களால் இப்படி ஒரு வார்த்தையை பேச முடியுமா என்று கேட்கிறார். அதற்கு ஈஸ்வரி, அப்படியெல்லாம் எதுவும் ஆகவில்லையே, இப்பொழுது கோபி முற்றிலும் திருந்தி விட்டான், உன் பிள்ளைகள் தப்பு பண்ணும் பொழுது அவர்களை திருத்தி உன்னுடையே வச்சிருக்கிற, அதே மாதிரி தானே எனக்கும் இருக்கும் என்று சொல்லி ஈஸ்வரி போய்விட்டார். இதனால என்ன செய்வது என்று யோசித்த பாக்கியாவிடம் இனியா மற்றும் செழியனும் உன்னுடைய சந்தோஷத்துக்காக குடும்பத்தில் இருப்பவர்களின் நிம்மதியை தொலைத்து விடாதே, அப்பா மீது கேஸ் போட்டு அப்படி நீ என்னத்தை சாதிக்க போறாய் என்று வாய்க்கு வந்தபடி பேசிவிட்டு போய்விட்டார்கள். உடனே ஜெனி பாக்கியாவிடம் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதன்படி முடிவெடுங்கள் என்று சொல்லி போய்விடுகிறார். இதனால பாக்கியா என்ன செய்ய போகிறார், என்ன முடிவெடுக்க போகிறார் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்ததாக ஈஸ்வரி கோபியிடம், நீ இங்கே இருப்பதற்கு பாக்கியாவுடன் நான் பேசி முடிவு பண்ணிவிட்டேன், அதனால் யார் என்ன சொன்னாலும் நீ இங்கே இருந்து போக வேண்டாம், ராதிகா உன் வாழ்க்கையில வந்த பிறகுதான் இவ்வளவு தேவையில்லாத பிரச்சனைகள் சந்தித்திருக்கிறாய் என்று ராதிகாவை பற்றி தவறாக சொல்கிறார். உடனே கோபி, ராதிகா மீதும் தப்பில்லை, பாக்கியா மீதும் தப்பில்லை, நான் தான் மிகப்பெரிய தவறு பண்ணிவிட்டேன் என்று சொல்லி ரெண்டு பொண்டாட்டிகளையும் விட்டுக் கொடுக்காமல் கூழுக்கும் ஆசை, அதே நேரத்தில் மீசையிலும் ஒட்டக்கூடாது என்ற அர்த்தத்தில் கோபி நினைக்கிறார். இது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்க போகிறது, பாக்கியா என்ன பண்ண போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.